அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. இன்றைக்கி வந்து ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து லன்ச் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog and சூப்பரான ஒரு ரெசிபி இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, புல்லட்டில் கிளம்பல, புல்லட் எடுத்து உள்ளே வச்சுட்டு கவர் பண்ணிவிட்டு நார்மலான ஆக்டிவாவில் தான் கிளம்பியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து தான் நான் வந்து மறுபடிக்கும் ஃபிஷ் கடைக்கு போயிருக்கேன். ஸோ ஹஸ்பண்ட்க்கு ஸ்கூல் லீவ் இருக்காது இல்லையா, ஸோ வந்து நம்ம அந்தளவுக்கு ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வரதில்ல, வீட்டாண்டே வந்துச்சுன்னா வாங்கிக்கிறது தான். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஷீலா மீன் வாங்கியிருந்தோம். ஒன் கேஜி டூ ஹண்ட்ரட்க்கு வாங்கியிருந்தேன். அங்கேயே கட் பண்ணி கொடுத்துட்டு வாங்கிட்டோம். ஏன்னா வீட்டில் அந்தளவுக்கு நல்லா ஷார்ப்பாக கட் பண்ண முடியாது. ஸோ ஒன் கேஜிக்கு த்ரீ தேர்ட்டி ருபீஸ் வாங்குவாங்க கட் பண்ணுறதுக்கு. நான் வந்து ஷீலா தான் வாங்கியிருந்தேன் இன்றைக்கி. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இன்றைக்கி ஒரு சூப்பரான மீன் குழம்பு. இதுக்கு முன்னாடி நிறைய மீன் குழம்பு ரெசிபி பார்த்துருப்பீங்க. பட் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நானே ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். பட் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன். வீட்டில் எல்லாருக்குமே, ஹஸ்பண்ட்க்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்தது. ஏதோ ஒன்று ஒரு வீடியோ பார்த்து தான் நானே வந்து ட்ரை பண்ணேன். பட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நாக்கிலேயே இருக்குது அந்த டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதெல்லாம் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி துண்டு துண்டு மீன் இருக்கிறதுல நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். ஏதாச்சும் புதுசாக நம்ம வீட்டில் ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும் பார்த்தீங்களா. ஹஸ்பண்டெல்லாம் நல்லாயிருக்கு, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் வந்து எனக்கே வந்து இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்தது, மீன் குழம்பு ரெசிபி. இன்றைக்கின்னு பார்த்து மீன் மீனில் இருக்கிற அந்த வறுவல் மசாலாவும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. எப்போவுமே வந்து ஏதாச்சும் உப்பு இல்லைன்னா காரம் ஏதாச்சும் ஒன்று வந்து சொதப்பி வைப்பேன். பட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாஷால்லா சூப்பராக வந்துருந்துச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கேன். குட்டி ஸ்பூனில் இருக்கனால நான் வந்து ஒரு நாலு டேபிள் நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பெரிய டீஸ்பூன் இருந்துச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் black pepper powder, garam masala. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதில் வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் உப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் ஆஸ் யூஷுவல் எல்லாருமே வீட்டில் சேர்க்குறது தான். நான் எதுவும் ஸ்பெஷலாக சேர்க்க போகிறதில்ல. பட் சில பேர் வந்து அது அதாவது கடையிலேருந்து நம்ம வாங்கி அந்த ஃப்ரெஷ்ஷான பேக்கெட் இருக்கும்ல, அது யூஸ் பண்ணுவாங்க, ரெடிமேட் பேக்கெட். நான் வீட்டில் இருக்கிற மசாலா தான் போடுவேன் ஃபிஷ் ஃப்ரைக்கு, சிக்கன் ஃப்ரைக்கெல்லாம். எப்போவாச்சும் சிக்கன் கடையிலேருந்து அவங்க மசாலா வாங்கிட்டு வந்துட்டால் மட்டும்தான் அந்த ரெடிமேட் மசாலா போடுவேன். மற்றபடி எல்லாமே என்னோடய கை பக்குவம் தான். அண்ட் நான் குக்கிங்கில் பிக்னஸாக இருக்கும்போதுலேருந்தே இல்லை ஒரு அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் அந்த மாதிரி ஒரு தான்.
கரெக்டாக இந்த டீஸ்பூன் தான் போடணும் அப்படின்னு மெஷரிங் கப்பெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். மெஷரிங் ஸ்பூன்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன். எல்லாமே என்னோடய இஷ்டத்துக்கு தான் நான் சேர்ப்பேன். பட் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது இது வரைக்கும் எதுவுமே நான் சொதப்புனதே கிடையாது. ஆக்சுவலி வந்து அந்த மாதிரி பழக்கம் வந்து வீட்டில் யாருக்காச்சும் இருந்தால் வரும்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவோட பழக்கம் தான் எனக்கு வந்திருக்கு. ஸோ அவங்களும் சமைக்கும்போது கரெக்டாக ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் அந்த மாதிரி தான் போடுவாங்க. கை பக்குவம் தான் அது. ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த வாட்டி மசாலா பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. இதை க்ளோஸ் பண்ணி நல்லா மேரினேட் ஆகட்டும் நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்ற வரைக்கும். இப்போ ப வந்து நம்ம ஃபிஷ்ஷு கிரேவிக்கான இன்க்ரீடியண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபிஷ் கறிக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து நல்லா ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருந்தேன் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி. புளி ஊற வைக்கும்போது ஜஸ்ட்டு ஒரே ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்து தண்ணியாக நம்ம ரசத்துக்கெல்லாம் கரைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் மீன் குழம்புக்கு. ஸோ அந்த ஒரு கிளாஸ் தண்ணிலேயே நான் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டேன். இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன் டீஸ்பூன் கரம் மசாலாவும் தனியா பவுடர் மட்டும் ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். டேபிள் ஸ்பூன் இருந்துச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம கையை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட வந்து சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்ப்பாங்க. நான் கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கிட்டேன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிள்ளை. சீரகத்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோம்புத்தூள் இருந்துச்சுன்னா அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து இப்போ ஊற வச்சுட்டேன். இது தனியாக ஒரு சைடு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நான் வந்து தக்காளி கட் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கனால ஒரு ஆறு ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மீடியம் சைஸ் இருந்துச்சுன்னா கரெக்டாக மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. மூணு தக்காளியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ரஃப்பாகவே கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பர் இருக்குன்னா நல்லா சாப் பண்ணிக்கோங்க. என்னோடய சாப்பர் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. இன்ஷால்லா வேறு ஒன்று வாங்கிக்க வேண்டியதான். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் கையிலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். நம்ம ஸ்மாஷ் பண்ணி நல்லா ஸ்மாஷ் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டான பகுதி இருக்கும், அதை மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஃபிஷ் குழம்பு தாளிச்சிடுறேன். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயம் வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு முப்பது வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து சமைக்கும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம் முப்பது எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு வெங்காயம் வந்து நார்மலாக வீட்டில் இருக்கிற வெங்காயம் எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் மீன் குழம்புக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வதக்க விட்டுடலாம். இது நல்லா வதங்கணும், அப்போ தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு மேலே கல் உப்பு இல்லைன்னா நார்மலான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வதங்கி வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வதங்கி கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் வரும் பார்த்திங்களா, அதுதான் ஒரு சரியான பக்குவம். அப்போ தான் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட் போட முடியும். இப்போ மீன் குழம்பு நல்லா கிரேவி ஆட்டம் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கையிலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா ஹார்டான பகுதி நான் எடுத்துட்டேன், இது நல்லா சாஃப்டாக இருக்கிறது மட்டும்தான். தக்காளியோட பச்சை வாசனை இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் இதை ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு இல்லை எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து புளி தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை எடுத்து இதில் சேர்த்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு நான் அப்படியே வந்து அந்த புளி கரைசலை அப்படியே சேர்த்துக்கிறேன், தண்ணி எதுவும் சேர்த்துக்கலை. ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் பச்சை மசாலாலாம் போட்டிருக்கனால பச்சை வாடை போகட்டும். இதுலேருந்து பச்சை மசாலாவோட ஸ்மெல்ல போனதுக்கப்புறம் நம்ம வந்து லிக்விட் பண்ணிக்கலாம், இல்லை டைல்யூட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு டைல்யூட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக சேர்க்க வேண்டாம். மீன் குழம்பு ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ ஓரளவுக்கு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த அளவுக்கு மசாலாலாம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம மீன்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்புல நிறைய மீன்லாம் சேர்க்கல, ஜஸ்ட்டு தலை பகுதியெலாம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூ மூணு துண்டு என்னமோ சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ஃப்ரை பண்ணுறது தான் வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க, குழம்புல அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் வந்து அவ்வளோ சேர்த்துக்கல. பட் வந்து மீன் குழம்புனா மீன் இருக்கணும்ல உள்ளே, அப்போ தான் அந்த டேஸ்ட் இறங்கும். ஸோ அதுக்காக அந்த ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ஒரு கொஞ்சம் தின் சின்ன சின்ன துண்டுக்கள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுடலாம். தேங்காய்லாம் இல்லாமல் இந்த ஜஸ்ட்டு இந்த மாதிரி செய்யும்போது இதோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சேர்த்து செஞ்சால் அது ஒரு வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ஃபைனலாக நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கிற மல்லி இலை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நல்லா கம கமன்ட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ பக்கத்தில் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
இரும்பு கடாயில் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம எண்ணெய் போட்டுட்டு விட்டுடணும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வந்து பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். வாஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா உடனே எண்ணெய் போட்டு நம்ம மீன் சுடும்போது அது கீழெல்லாம் ஒட்டிடும். ஸோ பத்து நிமிஷம் நம்ம கொஞ்சம் நேரம் ஸ்லோவில் வச்சிட்டுடணும். அப்போ வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துடும்ல, அப்போ நம்ம ஃப்ரை பண்ணோம்னா கீழே அடி பிடிக்காமல் ஃபிஷ் சூப்பராக வந்துடும். நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு இந்த வாட்டி ஃபிஷ் ஃப்ரை. அண்ட் மாஷால்லா ரொம்ப சூப்பரான லன்ச் மெனு இன்றைக்கி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மீன் குழம்பு, மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லலாம். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த மீன் குழம்போட ரெசிபி தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷே ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த விலாக் இதோட முடியுது. வேறு ஒரு விலாகில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.